ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ஆனந்த நாவல் கீதம் சேனலை. சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? குட். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் பதினெட்டு. நம் ஊரில் நாட்டில் லட்சக்கணக்கான பெண்களின் திருமண வாழ்க்கையில் இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. சிலருக்கு அவர்கள் வாழ்க்கை பாம்பு என்று பயந்து விலகவும் முடியலை, பழுது என்று ஒதுக்கவும் முடியலை. பிள்ளைகள் என்ன செய்கிறார்களோ என்று தாயாக தாமரை தவித்து போனாள். அதே சமயம் இருக்கட்டும், நான் இல்லை என்றால் தானே என் அருமை புரியும், நானும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று நினைத்தாள். உண்மையில் இப்போது அவள் உடலும் மனமும் துவண்டு போய் கிடக்கிறாள். காரணம் மகனாய் வளர்த்த தன் தம்பியின் மரணம். அக்கா அக்கா என்று வீட்டிற்கு வரும்போது எல்லாம் தன்னை வந்து பார்த்துவிட்டுத்தான் போவான். அவன் வரும்போது அக்காவும் வரவேண்டும் என்று விரும்புவான். அனைவரின் மீதும் பாசமும் பிரியமுமாக இருப்பான். எப்போதும் உடன் பிறந்தவர்களை பிரிய நினைக்க மாட்டான். அவன் படிக்க சென்னை சென்றது கூட கேசவன் அங்கே சென்றதால் தான். அவனுக்கு தெரியும், படிப்பு முடிந்த பிறகு பெரிய அண்ணன் யுகாவை கேட்ட மாதிரி தனியா தொழில் பண்றியா, வேலைக்கு போறியா என்பார். பேசாமல் யுகா மாதிரி அண்ணனின் கம்பெனியில் சேர்ந்து விடணும் என்பான். அதுக்கு எதுக்குடா இவ்வளவு தூரம் வந்து படிக்கணும் என்பான் கேசவன். அண்ணனின் ஆசை, அவரால் படிக்க முடியலை, வசதி இல்லை, குடும்ப பொறுப்பு அவருக்கு வந்துருச்சு. இப்ப எனக்கு அப்படி எதுவும் இல்லை. ஜாலியா இந்த வாழ்க்கையை அனுபவித்து விட்டு, இந்த வயதிற்கான அனைத்தையும் அனுபவித்து விட்டு கடைசியா வேலையில் சேரணும் என்றான். அவன் சொன்னபடி எல்லாம் எல்லாம் அனுபவித்து விட்டான் போலும். அதான் போதும் என்று போய்விட்டான். இன்றும் அவன் கூட பிறந்தவங்களை விட்டு போயிட்டான் என்று நம்ப யாராலும் முடியலை. ஏதோ அண்ணனின் திருமணத்தால் அம்மா தம்பியின் இழப்பை சற்றே ஒதுக்கி புது மருமகளை பற்றி பேசுகிறார், திட்டுகிறார். அதே நேரம் ஆலிவரம்பன் பைக்கில் இருந்து இறங்கி உள்ளே செல்ல, தாமரையும் வீட்டிற்குள் செல்ல, அங்கே டைனிங் டேபிளில் யாழ்நிலா அவள் அவள் எதிரே இருந்த காஃபியை கையில் பிடித்து மூக்கருகே கொண்டு போய் நீள மூச்சு எடுத்து காஃபியை வாசம் பிடித்தாள். அரை வாசலில் நின்றபடி திகழினி புது அண்ணியை தான் பார்த்தாள். என்னடி இவ காஃபியை முன்ன பின்ன பார்த்ததில்லையா என்று குரல் கேட்க அது அம்மாவின் குரல் என்று தெரிந்தது. சும்மா இருங்கம்மா என்று திகழினி சொல்ல, நம்ம யாழ்நிலாவோ சுற்றம் மறந்து காஃபியை ரசித்து குடித்தாள். அம்மாவும் தங்கையும் எதையோ பார்த்து கொண்டு இருக்க உள்ளே வந்த ஆளி தாயின் பின்னே போய் நின்று பார்த்தவனுக்கு கோபம் சர்ரென்று எகிரியது. அவன் தொண்டையை கனைக்க தமிழினி திகழினி பயந்து ஓடி ஒளிந்தாள். அழகம்மை மகனை கண்டுகொள்ளாமல் போய் டைனிங் டேபிளில் அமர்ந்தார். உள்ளே வந்த ஆளி யாழ்நிலா ரசித்து குடித்து கொண்டிருந்த காஃபியை ஒரே தட்டு. அந்த டம்ளர் எகிரி போய் விழுந்தது. அந்த சத்தத்தில் அவள் உடம்பு தூக்கி வாரி போட்டது.
அந்த சத்தம் கேட்டு லக்ஷ்மிமா ஓடி வந்து பார்க்க அவரை பார்த்தவன், இனி இவளுக்கு காஃபி டீ கொடுக்கக்கூடாது, இவ என்ன சாப்பிடணும் என்று சொல்றதைத்தான் நான் சொல்றதைத்தான் கொடுக்கணும். இன்று முதல் இவளை கவனித்து கொள்ள புது ஆள் வருவாங்க, அவங்க கேட்கறதைத்தான் செய்து கொடுக்கணும் என்றான் உத்தரவாக. இதை கேட்டு அப்போதுதான் அங்கே வந்த யுகாவும் பொற்கொடியும் பொற்கொடியும் கூட அதிர்ந்துதான் நின்றார்கள். காஃபி டீ கொடுக்கக்கூடாது என்றால் பரவாயில்லை, ஏதோ அவளுக்கு ஒத்துக்கலை என்று சொல்லலாம். ஆனால் இவளை பார்த்துக்க என்றே தனி ஆள் என்றால் ரொம்ப ஓவரா இருக்கே என்றாள் பொற்கொடி கணவனின் காதில். கொஞ்சம் வாயை மூடு, அண்ணா கோபமாய் இருக்கார். ஆலி மனைவியை கைப்பிடித்து இழுத்து கொண்டு மாடிக்கு சென்றான். கதவை அடைத்து விட்டு, உன்னை யார் கீழே இறங்கி போக சொன்னா? ஆ, சும்மாவே என் அம்மா ரொம்ப ஷார்ப், உன்னை பார்த்தால் துருவி துருவி கேள்வி கேட்பாங்க, கேட்டா பதில் சொல்றேன் என்றாள் சற்று தைரியமாக. ம் ம் சொல்லுவாய், எல்லாம் சொல்லுவாய், சொல்லத்தான் வாயிருக்காது என்று உருமியவன், உன்னை பார்த்துக்க தனி ஆள் வருவாங்க, உனக்கு என்ன சாப்பிடணுமோ அதை அவங்களே மேலே கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதைத்தான் நீ சாப்பிடணும். இந்த அறையை விட்டு நீ வெளியே போகணும் என்றால் அவங்க கூட தான் போகணும். காலையிலையும் மாலையிலும் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக நீ அவங்க கூட தோட்டத்தில் இருக்கணும், சரியா? என் வீட்டு ஆட்கள் உன்கிட்ட என்ன கேட்டாலும் பதில் சொல்லாதே, மீறி கேட்டால் என்கிட்ட கேட்கச் சொல்லு, தேவையில்லாம ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாது என்று மிரட்டினான். அவன் சிவந்த கோபமான கண்களும் விடைத்த நாசியும் நெறித்த புருவங்களும் யாழை பயமுறுத்தியது. பயத்தில் தன் கண்களை மூடிக்கொண்டவள், நான் என்ன இவன் அடிமையா, இல்லை ஜெயில் கைதியா என்று அவள் தனக்குள் கேட்க, ரெண்டும் இல்லை, என் மனைவி என்றான் கராரான குரலில். அப்போதுதான் பயத்தில் வாய்விட்டே கேட்டது தெரிய, ஆத்தி என்று தன் வாயை பயத்தில் பொத்திக் கொண்டாள். இந்த பயம் எப்பவும் என்கிட்ட இருக்கணும் என்றான். அவள் தலை பயத்தில் தன்னால் ஆடியது. அப்புறம் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வெளியே போகாதே, வீட்டில் ஆண்கள் இருக்காங்க, வேலை செய்கிறவங்க இருக்காங்க, நீ என் மனைவி, அந்த மரியாதைக்கு உரிய உடைதான் போடணும். உனக்கு புடவை கட்ட தெரியாது, சீக்கிரம் கத்துக்க. இப்ப வெளியே போகும்போது சுடிதார் போட்டுக்கொண்டு போ என்றான். பிறகு குளித்துவிட்டு எளிமையா வேட்டி சட்டை கட்டி கொண்டவன் கீழே இறங்கி போக எப்பவும் போல லக்ஷ்மிமா வந்து பரிமாறினார். இந்த லட்சணமா வாழ்றதுக்கு எதுக்கு கல்யாணம் என்றார் அழகம்மை நக்கலாக. காதில் விழுகாத மாதிரி சாப்பிட்டான் அவன். பிறகு சற்று நேரத்தில் ஒரு பெண் வர அவரை பார்த்தவன், வாங்க ரோசிமா, நான் சொன்னது ஞாபகம் இருக்கா என்றான். ஞாபகம் இருக்கையா என்றார். நாற்பது வயது இருக்கும். அவர் பேசும்போது அந்நிய வாடை வந்தது.
முத்து, பின்பக்கம் இருக்கும் கடைசி அறையை காட்டு இவங்களுக்கு என்றவன், பத்திரமா பார்த்துக்கங்க என்றவன் வெளியேறிவிட்டான். ரோசியம்மா அவருடைய அறைக்கு போய் குளித்து உடைமாற்றி வந்தவர் லக்ஷ்மிம்மா கிட்ட காலை உணவு பற்றி கேட்டுவிட்டு, பதினோரு மணிக்கு காலிஃப்ளவர் சூப்பு, மதியம் கண்டிப்பாக ஒரு கீரை, மாலை நேரம் பச்சை பயிறு, சுண்டல், பட்டாணி இப்படி ஏதோ ஒரு சுண்டல், இல்லை அவல், திணை, குதிரைவாலி, கம்பு இப்படி ஏதோ ஒரு உணவு, இரவு இட்லி மட்டும் போதும் என்றாள். பிறகுதான் அங்கே அமர்ந்திருந்த அழகம்மையை பார்த்தவர் கும்பிட்டார். வணக்கம்மா என்றாள். ம் ம் எந்த ஊர்? கேரளா. ஓ, அதுதான் உன் தமிழ் ஒரு மாதிரி இருக்கு. சரி, இங்கே எதுக்கு வந்தாய்? வேலை செய்யத்தான் என்றாள். அப்புறம் விருந்து சாப்பிட என்றா நான் சொன்னேன். இங்கே எப்படி வந்தாய்? நான் ஏஜென்சியில் பதிஞ்சு இருந்தேன், அங்கே இருந்துதான் வர சொன்னாங்க என்றாள். அதுவரை அங்கே அமைதியாக இருந்த யுகாவிடம், இது என்னடா புதுசா இருக்கு, யாரு எவருன்னு தெரியாத ஒருத்தியை வேலைக்கு வைக்கிறது, இவளை எப்படி வீட்டுக்குள்ள விட முடியும் என்றார் கோபமாக அழகம்மை. யுகாவிற்கும் இதெல்லாம் புது புதிதாகத்தான் இருந்தது. இதை அண்ணனிடம் கேட்க முடியாதே, அம்மாவைத்தான் சமாதானப்படுத்த வேண்டும். அம்மா அமைதியா இருங்க, அண்ணா ஏதாவது செய்தால் அதற்கு சரியான காரணம் இருக்கும். இவங்களை பற்றி தெரியலை என்றாலும் இந்த வீட்டிற்குள் தான் இருப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க, வேலையாட்கள் அனைவரினுடைய பார்வையும் புது ஆளான இவர் மேல்தான் இருக்கும். நம்மளை மீறி இவரால் என்ன செய்ய முடியும்? வீட்டிலும் எல்லா இடத்திலும் சிசிடிவி இருக்கு. நானும் அதை அப்பப்ப செக் பண்றேன். நீங்க பயப்படாதீங்க. காரணம் இல்லாம அண்ணன் எதையும் செய்ய மாட்டார். நீங்க உங்க வேலையை போய் பாருங்க என்று ரோசியை அனுப்பினான். என்னடா ஆச்சு இவனுக்கு? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலைடா உன் அண்ணே. இத்தனை வருடத்தில் என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டான். தொழில் தவிர விவசாயம், குடும்பம் என்று என்கிட்ட சொல்லாமல் இதுவரை எதையும் செய்யாத அவன் இப்ப பொண்டாட்டி என்று ஒருத்தியை கொண்டு வந்து நடு வீட்டில் வச்சுட்டு இப்படியெல்லாம் பண்றான். ஏன் எதுக்கு என்றுதான் எனக்கு புரியலை. எனக்கு செத்தவனை விட உயிரோடு இருக்கிற இவன் பண்ற அலும்பு தாண்டா தாங்க முடியல. புத்தி கெட்டு போய் ஏதேதோ பண்றான்டா என்றார் இயலாமையில். அம்மா அமைதியா இருங்க. கத்திரிக்காய் முத்தினா கடைக்கு வந்துதான் தீரும். அப்ப நமக்கு தெரியத்தானே போகுது என்றான் யுகா. இன்னும் இரண்டு மூன்று மாதத்தில் தன்னால விஷயம் வெளியே வந்துடும். மூடியா வைக்க முடியும் என்றாள் பொற்கொடி நக்கலாக. என் மகனா இப்படி என்று என் பெத்த வயிறு பிசையுது. நேசன் இப்படி என்று சொன்னா நம்புவேன். பெரியவனை என்னால நீ சொல்ற மாதிரி நினைச்சு கூட பார்க்க முடியலை என்றார் கண்களில் வடிந்த நீருடன் அழகம்மை.
அம்மா அழாதீங்க. ஏய் பொற்கொடி, அப்படி என்னடி சொல்கிற என்று புகு யுகா புரியாமல் கேட்க, ம் சொரக்காய்க்கு உப்பில்லைன்னு சொல்கிறேன் என்று நொடித்தாள் பொற்கொடி. ஏய் தேவையில்லாமல் பேசாத, அதுவும் அண்ணன் விஷயத்தில் என்று அவன் உரும, சும்மா இருடா, இப்படி மொத்த குடும்பமும் அவனை தலைமையில தூக்கி வச்சுக்கிறதால தான் அவன் இப்படி நம்ம தலை குனியும்படி காரியம் பண்ணியிருக்கான் என்று அழகம்மை திட்ட, அம்மா கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு தப்பா என்று கேட்க, என்கிட்ட சொல்லாம அதுவும் நேசன் செத்த பத்தாவது நாள் கல்யாணம் பண்ணிக்கிறான் என்றால் என்ன காரணம்? அம்மா அவரோட சூழ்நிலை எப்படி இருக்கலாம்? அவ வீட்டு ஆட்களை இப்போ வரை வீம்பு பிடிச்சிக்கிட்டு இவ வீட்டு ஆட்கள் இப்போ வரை வீம்பு பிடிச்சிக்கிட்டு தானே இருக்கானுங்க. அவனுங்க ஒத்துக்காததாலும் தாமரை அக்கா வீட்டு ஆளுகளை சமாளிக்கவும் தானே யாருக்கும் சொல்லாமல் என் கல்யாணத்தை அண்ணன் நடத்தினார். அந்த மாதிரி அண்ணியோட வீட்டு ஆட்களும் பிரச்சனை பண்ணி இருக்கலாம் என்று யுகா சொல்ல, நீ சொல்றதுதான் காரணம் என்றால் ஆளி அதையெல்லாம் தட்டி தூக்கி இருப்பான். காரணம் அவள் வீட்டு ஆட்கள் இல்லை. இவன் நினைக்கிறான் பூனை கண்ணை மூடிக்கொண்டு பாலை குடித்தால் இந்த பூலோகமே இருட்டா இருக்குன்னு இருக்கும்னு நினைக்கிறான். நாம பால் குடிக்கிறது யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறான். அப்படித்தான் உன் அண்ணனின் செயல் இருக்கு. நான் அழகமேடா, ஊறி போகிற அட்டைக்கு இத்தனை கால்றுன்னு எண்ணி சொல்றவ. என்னையே இவன் ஏமாத்த பார்க்குறான். என்னால் கண்டி கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிட்டான் போல. நான் பார்த்த முதல் பார்வையில் கண்டுபிடிச்சிட்டேன். நம்பத்தான் முடியலை என்றார் வருத்தமாக.